கிறிஸ்டோ என்பதன் எதில் காணப்படும்? Lysosome, ribosome, mitochondria, centrosome. எந்த ஆப்ஷனோ அதை எடுத்து எழுதுங்க. தாவர உலகில் இரு வாழ்விகள் என அழைக்கப்படுவது எது? செல் கோட்பாடு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது அல்லது எவை சரி? அனைத்து செல்களும் செவ்வக வடிவமானவை. உயிரினங்களின் வாழ்வின் அடிப்படையில் அலகு செல் ஆகும். அனைத்து செல்களும் பச்சைய நிறமிகளை பெற்றிருக்கும். அனைத்து செல்களும் மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ் செல் தொகுப்புகளை மேற்கொள்ளும். இந்த மாதிரி இதில் எது கரெக்டாக அதை டிக் பண்ணிக்கோங்க. வரிசைப்படுத்துக. கிளைக்காலிசஸ், ETC, TC சுழற்சி, ஆக்சிகரண பாஸ்பேட் சேர்ப்பு. இது எந்த முறைன்னு பாருங்கள். அஞ்சாவது வந்து டேஷ் ஒவ்வொரு செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுகின்றன. ஆறாவது, டிஎன்ஏவை இரண்டு இழைகளாக பிரிப்பதில் ஈடுபடும் நொதி யாது? ஆறாவது, மீனில் காணப்படும் இரத்த உறைதலை தடுக்கும் பொருளின் பெயர் என்ன? எட்டாவது, தசைகள் சுருங்கும் போது ஏடிபி மூலக்கூறுகள் இணையும் இடம் எது? பின்வருவற்றை பொறுத்துக. இரத்த வகை ஆன்டிபாடி ஏபி, அப்புறம் ஏபிஓ இரத்த வகை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆன்டிபாடி வந்து ஆன்டி பி, ஆன்டி ஏ எதுவும் இல்லை. ஆன்டி ஏ மற்றும் ஆன்டி இல்லை எது கரெக்டுன்னு பார்த்தோம். பின்வருவற்றில் ட்ரைசோமி 21 என அழைக்கப்படுவது எது? தாங்கல் கரைசல் எதற்காக பயன்படுகிறது? பின்வரும் எந்த சோடி தனிமங்கள் ஒத்த வேதிப்பண்புகளை பெற்றுள்ளது? பழுத்த ஆப்பிள், தக்காளி மற்றும் திராட்சை தோலின் நிறத்திற்கு காரணம் என்ன? கொடுக்கப்பட்டுள்ள தனிமங்களின் பற்றாக்குறையால் வரும் நோய் அறிகுறிகளை பொறுத்துக. பக்க கிளைகளிலிருந்து கீழ்நோக்கி நேராக வளர்ந்து மண்ணுக்குள் செல்லும் வேர்கள் டேஸ் எனப்படும். தொற்று வேரா, தூண் வேரா?
பற்று வேறா, முட்டு வேறு, 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 16வது, தாவரங்களின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான 3 தனிமங்கள், அதாவது ஊட்டச்சத்துகள். 17, ப்ரோகேரியாட்டிக் செல் குறித்து தவறான கூற்றினை கண்டுபிடிக்கவும். சவ்வினால் சூழப்பட்ட மரபணு பொருள் கிடையாது. 70S வகை ரைபோசோம்கள் காணப்படுகின்றன. இந்த மாதிரி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மரபணு வெளிப்பாட்டை நெறிப்படுத்துவதற்கான ஒப்பரன் மாதிரியை முன்மொழிந்தவர் யார்? மனிதனின் பல் சூத்திரம் என்ன? எந்த ஹாலோ கார்பன் வகைகளுக்கு வளிமண்டல ஆயுட்காலம் அதிகம்? காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு யாது? எலும்பா, குடலா, மண்ணீரலா, நுரையீரலா? பார்த்துக்கோங்க. பின்வருவனவற்றுள் லுகோடெர்மா அல்லது வெண்ணோய் பற்றிய உண்மை கருத்து. இது தொற்றாத நோய், தோல் நிறமி இழப்பை ஏற்படுத்தும் ஒரு தோல் நோய். இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியாது. இது 1 2 வந்து கருத்து கேட்டிருக்காங்க. கொஸ்டினே இதில் வந்து இப்படி கேட்கக்கூடாது. பின்வருவற்றில் லூக்கோட வெண்ணோய் பற்றிய உண்மை கருத்தா? சரி சரி, ஓகே. அப்போ உண்மையானதை எடுத்து எழுதலாம். சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டிற்கான ஐநா மாநாடு பிரபலமாக டேஸ் என அழைக்கப்படுகிறது. பின்வரும் எந்த மாசு மினிமேட்டா நோய் எனப்படும் மனிதர்களின் நரம்பு மண்டலத்தை தாக்கும் நோயினை ஏற்படுத்துகிறது? ஆர்சனிக், தாமிரம், பாதரசம், அலுமினியம். 25. பின்வருவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? ஆக்சிஜன் நுனி ஆதிக்கம், ஜிபரலின் வந்து அமைலேஸ் செயல்பாடு அதிகரிக்க செய்கிறது, சைட்டோகைன் வந்து முதிர்ச்சியை ஊக்குவிக்கிறது, எத்திலின் பழங்களை பழுக்க வைக்கும். இது வந்து எது சரியாக பொருந்திருக்கு, பொருந்தவில்லைங்க கேட்குறாங்க. அமோனியா தாக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியத்தை கண்டுபிடிக்கவும். 26, 27. பொறுத்துக.
எது களைக்கொல்லி, எது எலிக்கொல்லி, பூஞ்சக்கொல்லி, பூச்சிக்கொல்லி எது பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நம்ம தாவரங்களுக்கு விவசாயத்தில் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? இந்திய அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தர அடிப்படையில் குடிநீர் ஏற்றுக்கொள்ளத்தக்க குளோரினின் அளவு ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸை நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். 5 மில்லி லிட்டரா, 2 மில்லி லிட்டரா? குளோரின் அதிகமாகவும் கலக்கக்கூடாது, கம்மியாகவும் கலக்கக்கூடாது. அதோட அளவு இருக்குது. ஓகே, உங்களுக்கு ஏதாவது விடை தெரியலன்னா இதை பார்த்து தெரிஞ்சு. 1க்கு சி, 2க்கு ஏ, 3க்கு பி, இந்த மாதிரி ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் முதல்ல வந்து கொஸ்டினை போட்டு பாருங்கள். தெரியாத பட்சத்தில் அதை கடைசியில் பார்த்துக்கோங்க. Okay, all the best.